God bless you all. Good morning and praise the Lord. இன்றைக்கு அஹ், நமக்கு ரிசல்ட் வந்திருக்கிறது, தேர்தல் ரிசல்ட் வந்திருக்குது. ஆனால் எதிர்பார்த்த அளவு அப்சல்யூட் ரிசல்ட் வரல. ஆனாலும் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்கிறோம். Relieve me from all my trouble, as David said. என்னுடைய இக்கட்டுகளுக்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லுகிறான். சரி, இன்றைக்கு நம்முடைய மெடிடேஷன் என்னன்னு பார்த்தோன்னா, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம், ஒன் ஃபார்ட்டி த்ரீ. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் ஜெபத்தை கேளுங்கப்பா, என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடும். உமது உண்மையின்படி நான் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும். உம்முடைய நீதியின்படி எனக்கு உத்தரவு கொடுங்க, எனக்கு உத்தரவு கொடுங்க. ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியேனை நியாயத்தீர்க்க பிரவேசியாதேயும். என்னை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க, நான் பாவி. இந்த உலகத்தில் இருக்கிற ஒருத்தனும் நீதிமான் அல்ல, நானும் நீதிமான் இல்லை. அதனால் என்னுடைய குற்றங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிங்க. என்னை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க, ஜட்ஜ்மெண்ட்டில் கொண்டாந்து நிறுத்திடாதீங்க. நான் எங்கே நிற்க முடியும்? ஒருவனும் உம்முடைய முன்பாக நிற்க முடியாது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறான் ரெண்டாவது வசனத்தில். அண்ட் மூன்றாவது வசனம், சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடே நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல என்னை இருளில் இருக்க பண்ணுகிறான். என்னுடைய தலையை கொண்டு போய் தரையோட நசுக்கிறானா? ம் என் ஆத்துமாவை என் ஆத்துமாவை தரையோடு நசுக்கிறானா? நசுக்கி வெகு காலத்துக்கு முன்னால் மரித்தவன் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னால் செத்தவனை போல இருளில் என்னை இருக்க பண்ணுகிறான். என் ஆவி என்னில் தியங்குகிறது, இருதயம் எனக்குள் சோர்ந்து போகுது. நான் சோர்ந்து போயிட்டேன் ஆண்டவரே, எனக்கு போதும், இந்த ப்ராப்ளம்லாம் போதும், நான் சோர்ந்து போயிருக்கிறேன். ம், பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். கர்த்தர் செய்த காரியங்களெல்லாம் யோசிக்கிறேன் நான். தாவீது கோலியாத்துக்கு முன்னால் சின்ன பையனாக நிற்கும்போது ம், எப்படி அவனை ஜெயிக்க வைத்தார் என்பதையெல்லாம் யோசிக்கிறான். கிரியைகள், அவருடைய கரத்தின் கிரியைகள் அனைத்தையும் யோசிக்கிறான், அனைத்தையும் யோசிக்கிறான். இங்கே என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட அஹ், நிலத்தை போல என் ஆத்மா உன்மேல் தாகமாக இருக்கிறது. உன்மேல தாகமாக இருக்கிறப்பா, வறண்ட நிலத்தை போல இருக்குது, தண்ணீர் ஊற்றணுமே இல்லையா? ஜீவ தண்ணீராக உம்மை நான் அடைய வேண்டுமே. கர்த்தாவே, சீக்கிரமாக எனக்கு செவி கொடும். சீக்கிரமாக கேளுங்க, சீக்கிரமாக ஆன்சர் பண்ணுங்க, எனக்கு பதிலை கொடுங்க. என் ஆவி தோய்ந்து போகிறது, நான் தோய்ந்து போகிறேன், இளைத்து போகிறேன். நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகாதபடிக்கு உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். உம்முடைய முகத்தை எனக்கு மறைச்சு கொள்ளாதீங்க.
மறையாது, மறைச்சு கொள்ளாதீங்க. நான் குழியில் இறங்குன போல இருக்கிறேன், குழியில் இறங்குற போல இருக்கிறேன். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். காலங்காத்தால உம்மிடத்தில் வந்திருக்கிறேன், உம்முடைய கிருபையை எனக்கு கேட்க பண்ணும். கிருபைன்னு இருக்குது, ஆனால் ஆங்கிலத்தில் லவ்னு இருக்குது. கிருபை கேட்க பண்ணும். உம்மை நம்பி இருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை உனக்கு எனக்கு காண்பியும். உம்மிடத்தில் என் ஆத்மா உயர்த்துகிறேன். நடக்க வேண்டிய வழியை காண்பீங்கப்பா. நான் நடக்கிற வழியிலெல்லாம் கண்ணி வைக்கிறாங்க. எனக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டம் அநேகர் உண்டு. ஆனால் நான் நடக்க வேண்டிய வழியை நீங்கள் தான் எனக்கு காண்பிக்கணும். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன். சத்துருக்களுக்கு என்ன விலக்கி காத்துக்கொள்ளுங்க. நான் நடக்க வேண்டிய வழியை காண்பீங்க. சத்துருக்கள் என்னை சூழ்ந்திருக்கிறாங்க. என்னுடைய சு தாவீதை சுற்றிலும் எல்லா தேசமும் அவனுக்கு விரோதமாக தான் இருக்கிறாங்க. எல்லா தேசமும் அந்த தாவீதுக்கு விரோதமாக. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். உம்மை தான் புகலிடமாக வச்சிருக்கிறேன். நீ தான் எனக்கு ரெஃப்யூஜ். உம்மை தான் புகலிடமாக வைத்திருக்கிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். எனக்கு சொல்லிக் கொடுங்க உமக்கு பிரியமானதை செய்ய. உம்முடைய வில், உம்முடைய சித்தம் எதுவோ அதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன், நீ தான் எனக்கு கடவுள், நீ தான் என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவதாக. வழியை காமிங்கிறான் முதல்ல. ரெண்டாவது செம்மையான வழியில் என்னை நடத்துங்கிறான். ம் உண்மையில பிரியமாக இருக்கிறேன், உண்மையில பிரியமாக இருக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். மரித்து போனவளை போல கிடக்கிறேன். ஏன்னா உயிர்ப்பியும், என்னை உயிர்ப்பியும். உம்முடைய நீதியின்படி என் ஆத்மாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும். உம்முடைய நாமத்தின்படி, நாமத்தின்படி, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என் ஆத்மாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும். நான் இடுக்கத்தில் இருக்கிறேன், ஏன்னா ட்ரபிள்ல இருந்து என்னை வெளியே கொண்டு வாங்க. உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்மாவை ஒடுக்கிற யாவரையும் சங்காரம் பண்ணும். நான் உமது அடியேன், உம்முடைய பிள்ளை. எனக்கு சத்துருவா இருக்கிற அத்தனை பேரையும் சங்காரம் பண்ணுங்க. உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து, உம்முடைய கிருபை வேணும். உங்க கிருபை இல்லைன்னா உங்க கிருபை வேண்டும். உங்களுடைய கிருபையின்படி என் சத்துருக்களை என்ன பண்ணுங்க, அழித்து என் ஆத்மாவை ஒடுக்கிற யாவரையும் சங்காரம் பண்ணுங்க. என் ஆத்மாவை ஒடுக்க நினைக்கிறாங்க.
என்னை நெருக்க பார்க்கிறாங்க, ஒடுக்க நினைக்கிறாங்க. அவர்கள் மத்தியில் நீங்கள் என்ன பண்ணுங்க? சங்காரம் பண்ணுங்க. அவர்கள் அனைத்தையும் சங்காரம் பண்ணி, நான் உமது அடியேனாயிருக்கிறேன், உண்மையே நம்பியிருக்கிறேன், நீ தான் எனக்கு அடைக்கலம் என்று தாவீது சொல்லுகிறான். இந்த வார்த்தையின்படி இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் சத்துருவின் கையிலிருந்து நம்மை தப்புவிப்பாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் ஜெபத்தை கேளும் என்று சொல்லுகிறான். நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறோம். என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும், உமது உண்மையின்படி உமது நீதியின்படி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். எனக்கு உத்தரவு கொடுங்க, ஆன்சர் பண்ணுங்க, சீக்கிரம் எனக்கு பதில் கொடுங்க என்று ஏழாவது வசனத்தை சொல்லுகிறான். சத்துரு என்னை தரையோடே, என் ஆத்மாவை தரையோடே நசுக்க பார்க்கிறான். ஆண்டவரே, எங்களோடு கூட வாங்கப்பா. அதிகாலையிலே உம்முடைய கிருபைக்காக நான் காத்திருக்கிறேன், உம்முடைய கிருபைக்காக காத்திருக்கிறேன். கிருபையை எங்களுக்கு தாங்க, உம்முடைய கிருபை எங்கள் மீது தங்கி இருக்கட்டும். நான் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காண்பீங்கப்பா. நான் நடக்க வேண்டிய வழி என்னன்னு எங்களுக்கு தெரியல, நல்ல வழியை எங்களுக்கு காண்பீங்க. என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவித்துக் கொள்ளுங்கப்பா, என்னை தப்புவித்துக் கொள்ளுங்க. சத்துரு சூழ்ந்திருக்கிறாங்க, என்னை தப்புவிக்க கிருபையாக இருங்க. உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். இந்த கால வேளையில் அன்றே பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த வேளையில ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை எல்லாம் நீர் விலக்கி போடுங்க, அழித்து போடுங்க, அழித்து போடுங்க. என் ஆத்மாவை ஒடுக்க நினைக்கிறவர்களை நீர் சங்காரம் பண்ணி போடுங்க. நான் உமது அடியனாக இருக்கிறேன் என்று தாவீது சங்கீதக்காரன் சொன்னது போல நாங்களும் உம்முடைய பாதப்படியே வந்து நிற்கிறோம். எங்களுடைய எல்லா தீங்குக்கும் விக்கனங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாளை ஆசீர்வதித்துக் கொடுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.